கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். என் சொர்ணாகர்ஷண பைரவரின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்க செய்ய வேண்டிய சூட்சம பரிகாரத்தை சொல்கிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. ஆனா அந்த பிரச்சனைக்கு ஏதோ ஒரு தீர்வு வேணும்னு நம்ம தேடிட்டு இருக்கிறீங்கல்ல, அந்த தீர்வுகளுக்கு சத்தியமா நிச்சயமா ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் மாசம் மாசம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த தீர்வு தான் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடுவது. வழிபட்டா என்ன நடக்கும்? உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தேய்ந்து காணாமல் போகும். எப்ப வழிபடணும்? தேய்பிறை அஷ்டமி வழிபடணும். இந்த முறை சரியாக வரும் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி குபேர தேய்பிறை அஷ்டமி புதன்கிழமை வருகிறது. அன்றைய தினத்துல ராகு கால நேரத்துல செய்யக்கூடிய ஒரு எளிய சூட்சம வழிபாடு உங்க குடும்பத்துல, உங்க வியாபாரத்துல, உங்க செல்வத்துல, உங்க சொர்ணத்துல இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தீர்த்து தருவார் என் சொர்ணாகர்ஷண பைரவர். கொங்கண சித்தரின் சொன்ன ஒரு சூட்சம பரிகாரத்தை சொல்றேன், மறக்காம வரும் புதன்கிழமை செய்யுங்கள். வாழ் என்ன செய்யணுங்கன்னு சொல்றேங்க. இந்த உலகத்தை காக்கக்கூடியவர் சிவன். சிவன்ல ஒரு அவதாரம் தான் பைரவர். இந்த பைரவரோட சூட்சமம் என்னன்னா, தேய்பிறை அஷ்டமி என்று அவர் வழிபட்டவனா பிரச்சனை தேஞ்சு போயிரும், தீஞ்சு போயிரும், காணாம போயிரும், தேய்ந்து காணாமல் போயிரும். வளர்பிறை என்று பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில வளம் பெருகிட்டே இருக்கும். வரும் புதன்கிழமை பன்னெண்டு மணிலிருந்து ஒன்னு முப்பதுக்குள்ள வரக்கூடிய புதன்கிழமை ராகு கால நேரத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு சென்றுங்க. அது கால பைரவரா இருக்கலாம், சொர்ணாகர்ஷண பைரவரா இருக்கலாம், தனாகர்ஷண பைரவராகவும் இருக்கலாம். அந்த பைரவரை போய் பார்த்து அவருக்கு முன் அமர்ந்து ஒரு சின்ன பூசணிக்காய் வாங்கி சரிபாதியாக கட் பண்ணி உள்ளிருக்கக்கூடிய விதையெல்லாம் எடுத்து முழுசா மஞ்சள்ல அலங்காரம் செய்யுங்க. அலங்காரம் செஞ்சு குங்குமம் வச்சு அதுல இழுப்ப எண்ணெயை ஊற்றி இருபத்தி ஏழு மிளக ஒரு சிவப்பு துணியில திரியா கட்டி ரெண்டு விளக்கு போடுங்க. அதற்கு பக்கத்துல தேங்காயையும் கட் பண்ணி தேங்காய் தீபமும், எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எலுமிச்சம்பழம் தீபமும் வச்சு கொஞ்சோண்டு அரளிப்பூவும் வைங்க. புதன்கிழமைங்காட்டிக்கு மஞ்சள் கலர் லட்டுமும் ஆம்லான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காயும் அஞ்சு அஞ்சு அந்த தட்டுல வச்சு பைரவருக்கு முன்னாடி கொண்டு போய் எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக வலம் வந்து அங்கேயே வச்சு மனமாற பைரவர்கிட்ட வேண்டுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி என்று நான் உங்களை வழிபடுகின்றேன், என் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேய்ந்து போக வேண்டும் என்று மனதார கண்ணீர் மல்கி வேண்டுகின்றேன், பைரவா காத்தருளுங்கள் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு உங்களோட கெட்ட காலம் நல்ல காலமாக மாற்ற ஓம் கால காலாய மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற கால பைரவர் மந்திரத்தையும், ஓம் பைரவாய வித்மகே ஹரிஹர பிரம்மத் மகாய தீமகி தன்னோ சொர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத் என்கின்ற சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கான மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க.
காலபைரவர் கெட்டத்தை நல்லதா மாத்துவார். சொர்ண பைரவர் சொர்ணமான இருப்பை உங்களுக்கு தருவார். தங்கம் கிடைக்க, பணம் கிடைக்க, வியாபார வெற்றி கிடைக்க, வியாபார வளர்ச்சி கிடைக்க, குடும்பத்திலேயே நல்லது நடக்க இதை செய்யுங்க. இதைய வரும் புதன்கிழமை செய்துவிட்டு அன்றைய இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு நைட்டு வந்து படுக்க போகும்போது ஓம் பம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை நீங்க ஐம்பத்தி மூன்று முறை எழுதி பைரவரை நினைச்சிட்டே உறங்கி விடுங்கள். அன்றைய தினத்துல அசைவத்தை தவிர்த்துருங்க, பைரவரை வழிபடுங்க. அன்றைய இரவு இதை செய்துட்டு படுத்தீங்கன்னா அடுத்த அஷ்டமிக்குள்ள உங்க பிரச்சனையை தீர்த்து தருவார் எல்லாம் வல்ல பைரவர். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோயிலோட காவலரும் பைரவர் தான், நம்மை காப்பவரும் பைரவர் தான், உங்க பிரச்சனையை தீர்ப்பவரும் பைரவர் தான். மறக்காம வரும் புதன்கிழமை இதை அனைவரும் செய்து வளமும் நலமும் பெறுங்கள். யார் இதை செய்ய போறீங்க? பைரவான்னு கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. கோயிலுக்கு போய் நேரடியாக பூசணி தீபம் போட முடியாதவங்க நம்ம குபேர பீடத்துல உங்க பேரை சங்கல்பம் பண்ணிக்கங்க. ஒரு சிறு அன்னதான தட்சணை கட்டணத்தோட உங்க சார்பாக குபேர பீடத்துல பூசணிக்காய் விளக்கு போடுவாங்க. ஸோ அதை பற்றி விவரங்கள் கேட்டுக்கங்க. பிளஸ் பைரவரோட பிரசாதமும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைப்பார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பைரவரின் முழு ஆசிகளும் கிடைக்கட்டும். வாழ்க பணமுடன். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மாகாளய பட்சம் தேய்பிறை அஷ்டமிங்கிறது சக்தி மிக்க அஷ்டமி. அதோடு வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி மாகாளய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாருமே வருஷத்துக்கு மூன்று முறை திலாஹோமம் செய்யணும். அதுல மிக முக்கியமாக வரும் திலாஹோமம் செய்வதன் மூலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் தீரும், குடும்பத்துல நல்லது நடக்கும், செல்வ செழிப்புகள் கிடைக்கும். ஸோ மகாலய பட்சத்துக்கு திலாஹோமத்திற்கு பேர் பதிவு செய்ய கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பு பிரசாதத்தையும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைப்போம். அக்டோபர் ஆறு முதல் முறையாக பிசினஸ் மந்த்ரா என்கின்ற தாந்திரிக மாந்திரீக யாந்திரிக அப்படிங்கிற சூட்சமமான ஒரு வியாபார வசியக்கலை பயிற்சியோட அடுத்த கட்டம் பிசினஸ் மந்த்ரா. உங்களோட தொழிலுக்கு என்ன மந்திரம் சொல்லணும், என்ன எந்திரம் வைக்கணும், என்ன எனர்ஜியை வெளிப்படுத்தணும், உங்க வியாபார ஸ்தலத்துல இருந்து என்ன மாதிரியான விஷயங்களை செயல்படுத்தினா ஜனவசியம், பணவசியம், வியாபார வசியம் நாற்பத்தெட்டு நாள்ல நடக்கும் என்பதை முதல் முறையாக பிசினஸ் மந்த்ராங்கிற பயிற்சியில் நடத்துறோம். கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.